தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் திமுக எம்எல்ஏ இணைகின்றார், அமைச்சர் பதவி வாக்குறுதி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தில் திமுக எம்எல்ஏ இணைகின்றார். தமிழக வெற்றி கழகம் தற்பொழுது மாற்றுக் கட்சிகளிலிருந்து சில முக்கியமான தலைவர்களை, மக்கள் செல்வாக்கு உள்ள தலைவர்களை, அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்களை தங்களுடைய கட்சியில் இணைக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. சமீபத்தில் செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்கப்பட்டார். அதே போன்று பல கட்சி முக்கிய பிரமுகர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. திமுக சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன், இவர் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவரான அஞ்சலை அம்மாள் அவர்களுடைய கொள்ளுப்பேரன் ஆவார். இவர் ஒரு கூட்டத்தில் பேசும் பொழுது தமிழக வெற்றி கழக தொண்டர்களை தற்குறி என பேசக்கூடாது என்று திமுகவினரை கண்டித்தார். அப்பொழுது திமுகவுக்குள் சலசலப்பு ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஆதவ் அர்ஜுனா மருத்துவர் எழிலன் அவர்களை சந்தித்து பேசியுள்ளதாக கூறப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் நடிகர் விஜய் மருத்துவர் எழிலன் அவர்களுடைய பேச்சுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். இதுவும் திமுகவினரால் சர்ச்சைக்குரியதாக பேசப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் மருத்துவர் எழிலன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தால் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது, வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளது. மருத்துவர் எழிலன் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் இணையலாம் என்று தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திமுக தொண்டர்களும் இதை மறைமுகமாக ஆமோதிக்கின்றனர். திமுகவிலும் மருத்துவர் எழிலன் குறித்து சர்ச்சை பேச்சு பேசப்பட்டு வருகிறது. மருத்துவர் எழிலன் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாகவும் வதந்திகள் பரவுகின்றன.